Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது முருகன் போற்றி பாடல்.
ஸ்ரீ முருகன்
ஸ்ரீ முருகன் போற்றி. ஓம் அம்மா அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதிகா போற்றி. ஓம் ஆறுபடையோன் போற்றி. ஓம் ஆறுமுகத்தோசரே போற்றி. ஓம் ஆதி போற்றி.
போற்றி.
ஓம் அண்ணாதி போற்றி. ஓம் இச்சை போற்றி. ஓம் கிரியை போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இளையோன் போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் நேசா போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் எலியோய் போற்றி.
ஓம் என் குண போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் அநேகா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி.
ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கதிர்வேலவனா போற்றி. ஓம் காவலா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குமரா
போற்றி. ஓம் குன்றத்தோர் நின்றோய் போற்றி.
ஓம் குன்றத்தோர்
ஓம் சரவணா போற்றி. ஓம்
சண்முகா போற்றி. ஓம் சர்வேலோகனா போற்றி. ஓம் சக்திய சீலா போற்றி. ஓம் சிட்டனே போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் சிவகோலிந்தே போற்றி. ஓம் சக்தி போற்றி. ஓம் முத்தி போற்றி. ஓம் சூரா போற்றி. ஓம் வீரா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி.
ஓம் செந்தமிழா போற்றி.
செந்தமிழே போற்றி.
ஓம் செங்கவலராயா போற்றி. ஓம் சேவலையா போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் ஞான பண்டிதரா போற்றி. ஓம் தூயோய் போற்றி. ஓம் துறையே போற்றி. ஓம் நடுவா போற்றி. ஓம் நல்லோய் போற்றி.
ஓம் நாதா போற்றி. ஓம் பேயோதா போற்றி. ஓம் நாவலா போற்றி. ஓம் பவலா போற்றி. ஓம் நித்யா போற்றி. ஓம் நிலமலா போற்றி. ஓம் பொன்னே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் மன்னா போற்றி. ஓம் மயிலோய் போற்றி. ஓம் மறையே போற்றி. ஓம் மனக்கோலா போற்றி. ஓம் மனசீலை போற்றி. ஓம் போற்றி.
மால்மருகா ஓம் முருகா போற்றி.
சொல்லு.
ஓம் முதல்வா போற்றி. ஓம் முத்தையா போற்றி. ஓம் முத்தையா போற்றி. ஓம் மூவர்க்கும் மேலாய் போற்றி. ஓம் வரதா போற்றி. ஓம் விரதா போற்றி. ஓம் விவேகா போற்றி. ஓம் வித்தகா போற்றி.
ஓம் விசாகா போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் விண்ணோர் விமதா போற்றி.
தொழும்
ஓம்
குஞ்சரி மானலா போற்றி. ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி. ஓம் சூரனை மாய்த்தோய் போற்றி. ஓம் செந்தில் செல்வலே போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி. ஓம் ஆவினை குடியை போற்றி. ஓம் ஏரக பெருமான் போற்றி. ஓம் எம்பிரான் குருவே போற்றி. ஓம் வள்ளி மணலா போற்றி. ஓம் வளர் தனிசேகா போற்றி. ஓம் சோலை செல்வா போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி.
ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி. ஓம் செருங்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் சினங்காமம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் அவ வீணை அழிப்பாய் போற்றி.
ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி.
ஓம் பிறப்பை ஒழிப்பாய் போற்றி. ஓம் பெருவாழ்வு அருள்வாய் போற்றி. ஓம் சேவலும் மயிலும் போற்றி. ஓம் அன்னை தெய்வானை போற்றி. ஓம் அமைந்தாய் வள்ளி போற்றி. ஓம் அனைத்தும் நீயே போற்றி. ஓம் அருள்வாய் தெண்டபாணி தெய்வமே போற்றி போற்றி. ஓம் ஆறுபடை வீட்டு முருகா
ஓம் அருள்வாய் தண்டபாணி தெய்வமே போற்றி போற்றி. ஓம் ஆறுபடை வீடு முருகா போற்றி போற்றி. இக்காணொலியை பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி.